பசுபதி தன்னோட பொண்ணை விஜய் வீட்டில் விடுறதுக்காக வர்றாங்க. பார்த்தீங்கன்னா சரியான கலவரம் நடக்குது. இந்த பசுபதி தேவையில்லாமல் காவேரிட்ட வம்பிழுக்கவே பக்கத்து வீட்டில் இருந்த சாரதா அம்மா அருவாமனையை எடுத்துகிட்டு வந்து பசுபதி தலையிலேயே போடுறதுக்காக வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகினி ஓவராக பேசவும் இந்த மாதிரி காவேரியை கீழ்த்தனமாக பேசவும் அந்த சாரதா அம்மா என்ன பண்ணிடுறாங்கன்னா அவளோட கையிலேயே அந்த அருவாமனையை தூக்கி வெட்டுறதுக்காக போயிடுறாங்க. கையை எடுறி எடுறின்னு சொல்கிறாங்க, எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே ஒரு போடா போடுறதுக்கு போயிடுறாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இந்த ராகினி டக்குன்னு கையெடுத்துடுறாங்க. சொல்லப்போனால் சாரதா அம்மா காட்டின பயத்தில் வந்து இந்த ராகினி நடுநடுங்கி போகிறது உண்மையாகி போகிறது. உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ உன் பொண்ணை வச்சு இந்த வீட்டுக்குள்ளே எனக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு நினச்ச, இத்தனை பேர் எனக்கு இருக்காங்க, உன் பொண்ணு பின்னாடி யார் இருக்கா, இங்கே பாரு, இவங்க இத்தனை பேரை தாண்டி என்னை உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே இந்த பசுபதி தேவையில்லாமல் பஞ்ச் டயலாக்லாம் விடுறாரு. என்ன காவேரி, என் மேலே உள்ள பயம் எல்லாமே போயிடுச்சா, உன் புருஷன் உன் பக்கத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரில் ஆடுறியா அப்படின்னு கேட்க உடனே உள்ளே இருந்து விஜய் வந்து சவுண்டு கேட்டு வெளியே வர்றாரு. என்ன வந்தோடனே ஆரம்பிச்சிட்டிங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளியே வர்றாரு. வந்தோடனே ஒரே கலவரமாக இருக்கே, என்ன பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த சித்தப்பா, இங்கே பாருங்கப்பா, அவர் என்னோட சம்பந்தி, இந்த மாதிரிலாம் நீ பேசுகிறது வேலையை விடு, முதல்ல அவருக்கு மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா சொல்ல, சித்தப்பா சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும், அப்போ அவருக்கு மரியாதை கொடுத்துர்லாமா, என்ன காவேரி மரியாதை கொடுத்துர்லாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி பசுபதியை பார்த்து நக்கலாக சிரிக்க உடனே பசுபதியும், யாரும் எனக்கு எந்த மரியாதையும் கொடுக்க வேணாம் சரியா, இந்த ஊரில் எனக்கு எப்படி மரியாதை வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி என் பொண்ணுக்கும் நல்லாவே தெரியும் அந்த வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு. அவளை நான் சொல்லி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவள் வந்து என்னோட பொண்ணு, என் பேரை காப்பாற்றுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன பசுபதி உங்கள் பொண்ணுக்கு இப்படி கிளாஸ்லாம் எடுத்து தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்னு ஒன்றும் இல்லையே, உங்கள் பொண்ணை தான் நீங்கள் தங்கமாக வளர்த்துருக்கீங்களே, இந்த வீட்டில் வந்து எல்லார் கூடயும் நல்லா பழகி நல்லா ஆனால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை விட்டுட்டு காவேரி பக்கம் இப்போ தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிற வேலையெல்லாம் அப்பனும் பொண்ணும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பண்ண வேண்டியதாக பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, மொதல் நாள் வந்திருந்தப்ப உங்களை மீட் பண்ணப்போ அந்த மீட்டிங் சீன் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குமே, நான் எப்படி உங்களுக்கு பஞ்சு கொடுத்தேன்லாம் அதெல்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுருங்க, அதெல்லாம் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. மறக்காமல் இருந்தால் தான் உங்களுக்குமே நல்லது. தேவையில்லாமல் காவேரி பக்கமோ இல்லை ஏன் பக்கமோ இல்லை தாத்தா பக்கமோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் அஜய் அப்புறம் ராகினியோடையே நிறுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் சித்தி பக்கம் கூட நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்புறம் என்னுடைய அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் மீட் பண்ணமே அந்த முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும்னு சொல்ல உடனே பசுபதி ஹஹாஹான்னு சிரிக்கிறாரு. என்ன தம்பி உங்களுக்கு இந்த பஞ்ச் டைலாக்லாம் செட் ஆகவே இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் டைலாக் பேசிகிட்டு இருக்காதீங்க, சரி இது நல்லா நல்லதுமா எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, என்ன சம்மந்தி யாரையாவது ஆராத்தி எடுக்க வர சொல்லுங்கன்னு சொல்ல உடனே அந்த அன்பரசும் பொண்டாட்டியை கூப்பிடுறாரு. ராதா என்ன பண்ணிகிட்டு இருக்க உள்ளக்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பாவுக்கு சேவகம் பண்ணிகிட்டே திரி, ஒழுங்காக வந்து இங்கே உங்களுக்கு ஆராத்தி எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவங்களும் ஆராத்தியை கரைச்சிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆராத்தியை கரைச்சிட்டு வரும்போது விஜய் சொல்கிறாரு, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு சித்தி ஆராத்தி எடுத்துகிட்டு இருக்கீங்க, இவங்களே பெரிய கண் திருஷ்டி, இதில் இவங்களுக்கு வேற கண்ணு பட்ட போதா, எதுக்கு சித்தி தேவையில்லாமல் இவங்களுக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே இந்த சித்தப்பா, இங்கே பாரு விஜய், அவள் ஏன் பொண்டாட்டி, நான் சொல்கிறது அவள் கேட்பா, நீ சொல்கிறது கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சின்ன பிள்ளையிலேருந்து உன்னைய கஷ்டப்பட்டு வளர்த்து எல்லாம் பண்ணி உன்னை ஆளாக்குனதுக்கு நல்லாவே மரியாதை கொடுக்குற அப்படின்னு கேட்க, என்ன சித்தி நீங்கள் தான் என்னைய வளர்த்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், இவர் என்ன அவர் வளர்த்தேன்னு சொல்கிறாரு, இப்போ யார் யார் தான் என்னைய வளர்த்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருங்க பேசாமல், உங்களுக்கெல்லாம் நான் அடங்கி போயிட்டுருப்பேன்ல, நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன ராதா உன்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த பசுபதி, அது ஒன்றும் இல்லை, அம்மா இருந்திருந்தா ஏதாவது சொல்லி கொடுத்து நல்லா வளர்த்துருப்பாங்க, சித்தியோட வளர்ப்பு தானே, இந்த மாதிரி இவரை கவனிக்கிறதுக்கே நேரம் அவங்களுக்கு போயிருக்கும், அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா, தேவையில்லாமல் பேசாதீங்க, விஜய் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த வீட்டில் எது நடந்தாலும் சரி அப்புறம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்ல உடனே என்ன சம்மந்தி உங்கள் மாமா வந்து எப்போ பார்த்தாலும் விஜயவே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு, கொஞ்சம் கூட அஜய் பக்கம் நின்று பேசவே மாட்றாரு, இந்த மாதிரி நம்ம கல்யாணம் வைக்க போகிறோம்னு அவர்கிட்ட சொன்னோம், சரி ரிசப்ஷனுக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம், எதுக்குமே வரலை. இப்போ என்னென்னா விஜய் ஒரு வார்த்தை சொன்ன உடனே உடனே விஜய் தூக்கி தலையில் வச்சுட்டு இப்படி நம்மக்கிட்ட பேசுகிறாரு, ஏன் அஜய் அவங்க மக வீட்டு பிள்ளை தானே, ஏன் இப்படி இருக்காரு அஜய் மேலே எந்த பாசமும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, இவன் வந்து அம்மா இல்லாமல் வளர்ந்துட்டானா, அதுவும் உங்கள் அப்பாவும் இல்லை, அதனால அவன் மேலே கொஞ்சம் கரிசனை கூட கொஞ்சம் கரிசனை காட்டுறாரு, வேறு ஒன்றும் இல்லை. அஜய்க்கு இப்போ நான் அம்மா அப்பா எல்லாருமே இருக்கோம்ல, அதனால அவன்கிட்ட கொஞ்சம் இதாக தான் நடந்துக்கிடுவார், என்னதான் இருந்தாலும் பாவம் தானே விஜய் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே விஜய் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே காவேரி நல்லாவே திட்டி விட்றாங்க, என்ன பாவம் தானே, அவர் எப்போ பாவமாக இருந்தார், அவருக்கு யார் இல்லை, அவருக்கு நான் இருக்கேன், அவருக்கு அம்மா அப்பா எல்லாமாவும் நான் இருக்கேன், நீங்கள் தேவையில்லாமல் பேச தேவையில்லை சரியா? ஒருத்தவங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்னா அதையே சொல்லி சொல்லி குத்தி காமிச்சிட்டு இருப்பீங்களா? அம்மா அப்பாவோட வளர்ப்போட வளர்ந்தவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்களா? ஏன் அஜய் எடுத்துக்கோங்க, அஜயை விட என் புருஷன் வந்து படிப்புலையும் சரி அவரோட ஒழுக்கத்துலேயும் சரி கரெக்டாக தான் இருக்கார். அஜய் மாதிரி ஒன்றும் இல்லை. அம்மா அப்பா இல்லாமல் அவர் வளர்ந்துருக்கலாம், ஆனால் தாத்தா பாட்டியும் நல்லா தான் வளர்த்துருக்காங்க, உங்கள் பையனை மாதிரி கிடையாது அப்படின்னு நல்லாவே பதிலடி கொடுக்குறாங்க. உடனே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாகிறது. உடனே காவேரி வந்து விஜயோட கையை பிடிச்சிட்டு, எதுக்குங்க தேவையில்லாமல் இவங்க முன்னாலாம் நீங்கள் கண் கலங்கி போய் நிற்கிறீங்க, அம்மா அப்பா இல்லைன்னா என்னங்க உங்களுக்கு, உங்களுக்கு நான் இருக்கேங்க, தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி எமோஷ்னலாக இவங்கெல்லாம் உங்களை தாக்க நினைப்பாங்க, ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே இந்த பசுபதி,
அச்சச்சோ காவேரி புருஷனுக்கு இப்படி ஒரு நம்பிக்கையை கொடுக்குறியம்மா, இங்கே பாரும்மா ராகினி, இவளை பார்த்து தான் வந்து நீ கற்றுக்கிறணும். காவேரி பார்த்தியா எப்படி புருஷனை வந்து அவள் கைக்குள்ளேயே வச்சுருக்கான்னு. விஜய் வந்து காவேரியை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்றாரு. இங்கிட்ட காவேரி வந்து விஜய் ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்றாரு. நீ வந்து எதை கற்றுக்கிறலனாலும் சரி, காவேரிகிட்ட வந்து இந்த மாதிரி புருஷனை எப்படி கைக்குள்ளே போடணும் அதை மட்டும் நீ கற்று வச்சுக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே விஜய் சொல்கிறாரு, நெச்ச நீ எல்லாம் ஒரு அப்பனா, அந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட என்னென்ன சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா? இந்த மாதிரி தான் நீ சொல்லி கொடுத்துட்ருப்பியா? உனக்கு கேவலமாக தெரியல அப்படின்னு சொல்ல, ராகினி உடனே இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை எதுவும் பேசாதீங்கன்னு சொல்ல, ஓ உங்கள் அப்பா சொல்ல உனக்கும் வந்துருச்சோ, அப்போ உங்கள் அப்பாவை வந்து ஒழுங்காக பேச சொல்லு, அப்போ தான் வந்து உங்கள் அப்பாவுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க முடியும்னு வெளியவே நின்று போயிட்டுருக்கு. உடனே பாட்டி, ச்சே இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு ஏன் இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? அவங்க வந்தாங்க, ஆராத்தி எடுத்துகிட்டு உள்ளக்க வர்றாங்க, இல்லை எப்படின்னு போகிறாங்க, வாங்க நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போவோம்னு சொல்லிட்டு பாட்டி வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராகினி வந்து ஆராத்திலாம் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே கரெக்டாக படிக்கிட்ட என்ட்ராக போகிறாங்க. என்ட்ராக போகும்போது வாசப்படி அப்படியே தட்டி விட்டு கீழே விழுந்து அவங்களுக்கு மண்டையில் காயமாயிருது. ஆன்னு சொல்லிட்டு கத்திட்டு விழுகுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி ஓடி போய் அம்மாடி என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாரு. ஏம்மா நீ பார்த்து வர்றதில்லையா, ஐயோ காயப்பட்டுருச்சேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தவிச்சு போகிறாங்க. ஒரு பக்கம் அஜய் ஓடியாந்து தொட்டு தொட்டு பார்க்குறாரு. ஐயோ ராகினி ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ல, உடனே இந்த பசுபதி அதான் என் பொண்ணு வீட்டுக்குள்ளே வரும்போதே இந்த காவேரி வந்து பிரச்சனை பண்ணுறாளே, அது அவள் வாயில் இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சாரதா அப்புறம் கங்கா எல்லாரும் வந்து வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. உடனே காவேரி வந்து என்னதான் இருந்தாலும் இவ விழுந்ததை நினச்சி ரொம்ப பரிதாபப்படத்தான் செய்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம் அதுதான், அதுக்காக தான் கடவுள் வந்து வாய் இருக்குன்னு ரொம்பவே பேசக்கூடாது சரியா, இந்த மாதிரி பெரியவங்க கிட்ட பார்த்து நடந்துக்கிறணும், வந்த முதல் நாளே இப்படியேவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஒரு பக்கம் சாரதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கேடு நினச்சா எப்போவுமே வந்து தனக்கு கேடாக தான் முடியும் அப்படிங்கிறது சும்மாவா சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே பாரு, உன் பொண்ணுக்கு வந்த முதல் நாளே இப்படி ஆயிடுச்சு, நல்ல எண்ணத்தோட வீட்டுக்குள்ளே வந்தால் தானே ஒழுங்காக எதுவும் நடக்கும். இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் யாரடா அடிக்கலாம், யாரடா போட்டு தள்ளலாம், எவன் சொத்தடா பிடுங்கலாம் அப்படிங்கிற மாதிரியே அப்பனும் பொண்ணும் அலைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். இது தேவையா ராகினி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்போவுமே மனசை ஃப்ரீயாக நல்லா வச்சுக்க ராகினி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எப்போவுமே உன்னை பற்றியும் உன்னை எப்படி சந்தோஷமாக இருக்கணும் அதை பற்றி மட்டும் நீ யோசிச்சின்னா நீ நல்லா இருப்ப. தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் காவேரியை பற்றியே நீ நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா இப்படி தான் ஆகும். நீ எப்படி அஜாக்கிரதையாக இப்படி விழுந்துட்ட பாரு, நீ இப்போ நினச்சிட்டு வந்திருப்ப வீட்டுக்குள்ளே வரும்போதே காவேரியை எப்படிடா நம்ம தீர்த்து கட்டலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்திருப்ப, அதனால தான் கடவுளே உனக்கு இப்படி பண்ணிட்டாருன்னு எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் கை கொட்டி சிரிக்க, உடனே ராகினிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அஜய் நான் ரூமுக்கு போகிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்பி ரூம்குள்ளே போயிடுறாங்க. போன உடனே அஜய் குட்டி போட்ட பூனை மாதிரி பின்னாடியே ஓடுறாரு.
இந்த வீட்டில் உனக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ராகினி சொல்கிற, ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் தான் பார்த்தேனே வெளியே வச்சு, எல்லாரும் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, உன்னைய ஒரு இதாக கூட மதிக்கலையே, இந்த வீட்டில் உனக்குள்ள மரியாதை இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க, இல்லை ராகினி அப்படிலாம் இல்லை. என்ன அப்படின்னா இல்லை, அதைத்தான் நான் பார்த்தேனே, எல்லாருமே வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த வீட்டில் உனக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு நினைக்கிறேன், உனக்கே மரியாதை இல்லாதப்போ எனக்கு எப்படி மரியாதை இருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, இந்த வீட்டில் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மாற்றணும், நான் என்னென்ன சொல்கிறேனோ அது மாதிரி தான் என்னை இனிமேல் பண்ணணும், புரியுதா? எல்லாருக்கிட்டையும் கெத்தாக தான் இருக்கணும், உங்கள் அண்ணன் எப்படி கெத்தாக இருக்காரு அதே மாதிரி தான் நீயும் இருக்கணும், பயந்து பயந்து நடுங்கிற வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்காதன்னு சொல்ல, உடனே அஜய் ஐயோ எங்கள் அண்ணன்ட்ட போய் இந்த மாதிரி கெத்தாலாம் நான் இருந்துட்டு இருந்தேன்னா உடனே நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாருடி, நீ வேற ஏண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுலேயே நினைக்கிறாரு. என்ன அஜய் நான் சொல்கிறதுலாம் உனக்கு கேட்குதா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா என்ன, இப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க, நான் சொல்கிறது தான் இனிமேல் கேட்கணும், நான் என்னென்ன சொல்கிறேனோ அது மாதிரி தான் இனிமேல் பண்ணணும், இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் அண்ணனையும் காவிரியவும் வீட்டை விட்டு துரத்துறது தான், துரத்தி நடு தெருவில் நிற்க வைக்கணும், அதுதான் நம்மளோட பிளான்னு சொல்ல, உடனே அஜய் நினைக்கிறாரு, அவர் நம்மளை துரத்தாமல் இருந்தால் சரி, யார் வீட்டில் இருந்துட்டு யாரை வெளியே துரத்த போகிற ராகினி, நீ எதுக்கு ராகினி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, என்ன நான் பேசிகிட்டே இருக்கேன் பேசாமல் இருக்கேன்னு சொல்ல, நீ என்ன உங்கள் அண்ணன் மேலே கரிசனை காட்டுறியா அப்படின்னு கேட்க, ச்சே நீ என்னென்ன சொல்கிறியோ அதுபடியே செய்யலாம் இப்போ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கும்போது, ச்சே உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தானா, எப்போ பார்த்தாலும் கையை பிடிச்சிக்கிட்டு எப்பவும் இதே மூடுலேயே தான் நீ இருப்பியா என்ன, உனக்கு வந்து கொஞ்சம் கூட இதே இல்லையா அப்படின்னு கேட்டு திட்ட, அப்போ முத முத கல்யாணம் ஆனவங்களுக்குள்ள அப்போ எப்படி இருக்க சொல்கிற, நீ காவேரி காவேரின்னு சொல்லிட்டு காவேரி என்ன பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்தேன்னா எப்படி நம்மளுக்கு நல்லது நடக்கும், அதுக்காக இப்போவே வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவன் ஒருத்தவன் எப்போ பார்த்தாலும் இதே நினப்பாவே இருக்கான், நம்ம எப்போவுமே காவேரி எப்படிடா பழி தீர்க்கலாம்னு நினச்சிட்டு இருந்தா இவனை வச்சுட்டு ஒன்றுமே செய்ய முடியாது போலயே, ஃபஸ்ட்டு இவனுக்கு ஒரு எண்டு கார்டு நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அன்பு வந்து கேட்குறாரு, அம்மாடி உனக்கு எப்படிம்மா இருக்குது, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, விழுந்த அடி இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது, லைட்டாக பெயினாக தான் மாமா இருக்குது, ஆனால் அதுவாக சரியாக இருந்துன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே அது எதுக்குமா தேவையில்லாமல் அவகிட்ட வாயை கொடுத்துட்ருக்கா, அவளே நீ எப்படா கீழே விழுவேன்னு நினச்சிட்ருக்கா, அவள் நினச்ச மாதிரி வந்தனாலே இப்படி கீழே விழுந்துட்டியேம்மான்னு சொல்ல, மாமா அதையே சொல்லி என்னைய கடுப்பேற்றாதீங்க, நான் விழுந்தது ஒரு தடவையாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் அதையே சொல்லி சொல்லி என்னைய கோவப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, உடனே பசுபதி அம்மாடி நீ வா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபஸ்ட்டு கிளம்பலான்னு சொல்ல, இல்லைப்பா இல்லை வேணாம், நான் வந்த அன்னைக்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரவா, இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன், ஏதாவது தைலம் போட்டால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்க மாப்பிள்ளைகிட்ட தம்பி நீங்கள் தான் பார்த்துக்கிறணும், கொஞ்சம் ஏதாவது தைலம் ஏதாவது போட்டு தேய்ச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தைலம் போடக்கூட இவ பக்கத்தில் விட்றாளான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. பசுபதியும் கிளம்பிடுறாரு. அஜய் வந்து பக்கத்தில் தைலத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. இது எனக்கு தேய்ச்சிக்கிறது தெரியும், நீ ஒன்றும் தேய்க்க வேணாம்னு சொல்லிட்டு இவங்க டக்குன்னு தைல டப்பா வாங்கி அவங்க பாட்டுக்கு அவங்களா தேய்ச்சிக்கிறாங்க. இவன் ஏன் இப்படி பண்ணுறா, அப்போ உண்மையிலேயுமே காவேரியோட அம்மா சொன்னது உண்மையாக இருக்குமோ? இந்த மாதிரி காவேரியை பழி தீர்க்கிறதுக்காக தான் இவன் நம்மளை பகடைக்காயாக யூஸ் பண்ணிக்கிட்டாலோ, அவளை பழி தீர்க்கிறதுக்காக தான் நம்மளை கல்யாணம் பண்ணி இவ வீட்டுக்கு வந்திருக்காளோ, இதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படின்னு கண்டுபிடிச்சி நம்ம என்ன பண்ண, நம்ம தான் இவளை லவ் பண்ணிட்டோமே, வேறு ஒன்றுமே செய்ய முடியாது, இவ இல்லாமல் நம்மளால் வாழவும் முடியாதே. ஆனால் நான் இவன் மேலே வச்சிருக்கிற அன்பு உண்மை தான், ஆனால் இவ ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னும் அந்த காவேரியை பழி தீர்க்கிறதுக்காக இந்த ராகினி என்னென்ன குட்டி கலாட்டாலாம் பண்ணி மண்ணை கவ போகிறாங்கன்னு நம்மளும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.